இது யாருமே இது வரைக்கும் பண்ணலீங்கண்ணா. நம்ம பண்ணலான்ற ஒரு மோட்டிவேஷன்ல இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே, சரி.
சிக்ஸா கொடுத்தோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சிக்ஸாவும் கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
பட்டாவா கொடுத்தா இன்னும் லாபங்கண்ணா.
ஓகே
இதுல பார்த்தோம்னா ஸ்டாண்டு சிவானதுங்கண்ணா. இவர் ப்ரீடிங்காகவே இது வச்சிருந்தாரு.
ஓகே, சரிங்க.
இதே தான் வேணும்னு சொல்லி வற்புறுத்தி அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்திருக்குங்கண்ணா.
அதாவது அவர் பிரீடிங்க்கு வச்சிருந்த ஸ்டாண்ட் சிவான பிரீடிங்க்கு வச்சிருந்த கோழியை வற்புறுத்தி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. குருத்துல தான் இருந்துச்சுங்கண்ணா நம்ம எடுக்கும்போது.
சரி சரி சரி. Okay
இதுல வந்து மகேசனனை தான் போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே okay okay okay
மசால் செங்கருப்புங்கண்ணா. இது பேர் மசால் செங்கருப்புன்னு சொல்லுவாங்கண்ணா. இது வந்து வைப்ரேஷன் செட்டுங்கண்ணா. சேவல் ஒரு 4.25 கிலோ வருங்கண்ணா.
okay okay.
பட்டாக்கொண்டையில செம்பபூதி நேரங்கண்ணா.
செம்பபூதியில இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதுக்கு போட்டிருக்க வேடை பார்த்தோம்னா அட்வான்ஸ் வேடைங்களை போட்டிருக்குங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே,
ஆனா இப்ப லைனேஜ் கோழிங்களை பார்த்தோம்னா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100ல இருந்து 150 சிக்ஸ் வருங்கண்ணா.
சரி.
அதே மாதிரி
மாசம் ஆச்சுன்னா ஒரு 100ல இருந்து 150 குஞ்சுகள் தனிப்பட்ட முறையில லைனேஜா எடுத்துடலாம்.
தனிப்பட்ட முறையில லைனேஜ் சிக்ஸ்ல வருதுங்கண்ணா.
ஓகே
அதே மாதிரி A grade chicks normal chicks பார்த்தோம்னா 200 to 300 chicks வருங்கண்ணா.
ஓகே, 200.
குறிப்பிட்ட லைனேஜ் மட்டும் நிறைய பேர் கேட்கறாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
அவங்களுக்காக வந்துட்டு கண்டிப்பா வந்து 2 to 2.5 மாசம் ஆகாம நம்ம சேல் பண்றது இல்லைங்கண்ணா.
Okay okay.
அப்போ வந்துட்டு அவங்களுக்கு நம்ம தனியா பண்ணும்போது இப்படி வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. ஏன்னா